வணக்கம், வாழ்க வளமுடன். தினசரி எதையாவது கற்றுக்கொண்டே இருப்பது நமது மூளையின் ஆரோக்கியத்திற்கு மிக நல்லது என்ற குறிக்கோளோட டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் சில பதிவுகள், புதுசாக நம்ம படித்து தெரிஞ்சுக்கிற நல்ல விஷயங்களை நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணும். குறிப்பாக எதிர்கால சந்ததிகளுக்கு இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் கடத்தப்பட வேண்டும். ஏன்னா இப்போ அவங்க லைப்ரரி போகிற பழக்கம் இல்லை, நல்ல புத்தகங்கள் வாசிக்கும் பழக்கமும் இல்லை. Only competitive purpose, exam purpose படிக்கிறாங்களே தவிர மற்ற விஷயங்கள் தெரிந்து கொள்வது குறைவாக இருக்கிறது. அதனால் நல்ல விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு நேரம் கிடைக்கும் போது பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சரி, இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நிறையா ஹிஸ்ட்ரியில் படிச்சிங்கன்னா மன்னர்கள் குளங்கள் வெட்டினார்கள், ஆறுகள் வெட்டினார்கள் என்று நிறைய சரித்திரத்தில் சொல்லியிருப்பாங்க. அசோகர் ஆறுகள் குளங்களை வெட்டினார், வீராணம் ஏரியை ராஜராஜ சோழனோட தாத்தா வெட்டினார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். சில சில நில க ஜமீன்தார்கள் கூட குளங்கள் பல வெட்டியிருக்கிறாங்க. இப்படி இதெல்லாம் வெட்டுறது சாத்தியமா, இது முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினோம்னா அதுக்கான பதில், குளங்கள், ஏரிகள், ஆறுகள் எல்லாவற்றையுமே வெட்ட முடியும். மன்னர் ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டிய பிறகு சற்று தொலைவில் ஓடிட்டு இருந்த யமுனை நதியை தாஜ்மஹால் பக்கமாக கொஞ்சம் வெட்டி திருப்பி வளைந்து போகும்படி செய்தார் என்கிறது வரலாறு. முழு நதியை அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் மனிதன் வெட்டியது என்றால் அடக்க உணர்ச்சியோடு நம்ம அதை கால்வாய் என்று அழைக்கிறோம். நதி என்பது இயற்கையாக உருவானது என்ற மரியாதையாக கூட இருக்கலாம். நதிக்கு இணையான மிகப்பெரிய சூயஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நதியை கூட கால்வாய் என்று தான் இணைப்பை வந்து சூயஸ் கால்வாயின்னு தான் சொல்கிறாங்களே தவிர அதை ஒரு பெரிய ஆறாவோ நதியாவோ இல்லை கடலாகவோ சொல்கிறதில்ல. அதனால் மனிதன் வெட்டியது அனைத்தும் நதிகள் அல்ல, கால்வாய் என்ற அடக்கத்துடன் சொல்லப்படுகிறது. வாழ்க வளமுடன். இதை மற்றவர்களுக்கு சொல்லுங்கள், பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. வாழ்க வளமுடன்.